சந்தியா ஜானி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீசன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஜானகி அம்மா வந்து தனா ரூமுக்கு வரலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தி மாட்டுக்கும் தனா ரூமுக்கு வந்து கதவை தாப்பா போட்டுட்டு அப்படியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் உன்னை காதலிக்கிறேன், நேசிக்கிறேன், நீ ஏன் இன்னமும் கதிரோட இருக்க, என் கூட வந்துரு, நான் இன்னொருத்தோட மனைவி. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுக்கு எந்த விதமான களங்கமும் வரத்துக்கு நான் தயாராக இருக்க மாட்டேன். தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு, இன்னொரு வாட்டி என்னை தொந்தரவு பண்ணாத. நம்ம ரெண்டு பேரும் முன்னாடி காதலிச்சிருக்கலாம், கல்யாண ஏற்பாடு கூட பண்ணியிருக்கலாம். ஏன் விருப்பம் இல்லாமல் கதிர் எப்போ தாலி கட்டிட்டானோ அப்பயே முடிஞ்சு போச்சு, எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு. நான் கதிரோட மனைவி, எனக்கு விருப்பம் இருக்குது, விருப்பம் இல்லை, நான் வாழ்கிறேன் வாழலை, இதெல்லாம் உனக்கும் தேவையில்லாத விஷயம். என் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது உனக்கு தேவையில்லாத விஷயம்னு தனா வந்து மாஸ் பண்ணுறாங்க. அப்போனா நீ என் பேச்சை கேட்க மாட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை வச்சுட்டு அப்படியே கையில் வந்து கோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே ஏன் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தனா வந்து கேட்டோன்னே, நீ தான் நம்ப மாட்டேங்கிறியே, என்னோட காதலை நான் எப்படி உனக்கு சொல்லி புரிய வைப்பேன் அப்படின்னு சொல்லும்போது ஜானகி அம்மா வந்து கதவை வந்து தட்டுறாங்க. உடனே டக்குன்னு வந்து கட்டில் கடியில் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஜானகி அம்மா வந்து வந்துடுறாங்க. சாப்பிடுமான்னு சொன்னோன்னே, எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம், அம்மா வந்து கட்டில் கடியில் இருக்கிற கார்த்தியை வந்து பார்த்துட்டாருன்னா என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நைட் நேரம் சாப்பிடாம இருந்தா என்னத்துக்கு ஆகுறது, சாப்பிட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு பேசி அந்த இடத்துல வந்து ஜானகி சொன்னனால சாப்பிட்லான் இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல ஒரு பக்கம் கதிர் வந்து வராங்க. கதிர் வந்தோடனே நார்மலாக தான் ஃபஸ்ட்டு எடுத்தோம் ஸ்டார்டிங்கில் வந்து வராங்க. வந்தோடனே வந்து செல்ஃபோனுக்கு சார்ஜர் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லி அதை வந்து அந்த சைடு போடலான்னு இருக்கிறப்ப கீழே வந்து விழுந்துருது. யதார்த்தமாக கீழே குனிஞ்சு பார்த்தா கார்த்தி இருக்கிற விஷயத்த வந்து பார்த்துட்றாங்க. தனாவை சமயம் வந்து முறைக்கிறாங்க. அப்பயே தெரிஞ்சிச்சு தனாவுக்கு வந்து நல்லாவே தெரியுது, இப்போ வீட்டுக்குள்ளே வந்து ஒளிச்சு வைக்கிற அளவுக்கு இவன் வந்து மாறிட்டாளா அப்படின்னு சொல்லி தனாவை வந்து செமையாக வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டே வந்து போகிறாங்க. என்னம்மா கதிர் கூட வந்து சண்டை போட்டியா, அவன் உன்னை அடிக்கிற மாதிரியே பார்த்துட்டு போகிறான், கதிர் வந்து ரொம்ப தங்கமான பையன், அவன் கூடலாம் சண்டைலாம் போடாதன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஜானகி அம்மா வந்து ரூமை விட்டு போனதுக்கப்புறம் கதை வந்து தாப்பப்பட்டுக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், மரியாதையாக வெளியில் வா, நீ மட்டும் இந்த ரூமில் ஒளிஞ்சிருக்கிறத மட்டும் மற்றவங்க பார்த்தா என்னத்துக்கு ஆகிறது, அப்படின்னா என் பேச்சு கேட்க மாட்டேல்ல அப்படின்னு சொல்லி திருப்பியும் வந்து ஏதாவது ஒன்று பண்ணலான்னு இருக்கிறப்ப, சரி சாமி நான் வந்துடுறேன் சரியா, நீ எதுவும் பிரச்சனை பண்ணாத, நீ வருவேன்னு நம்பிக்கையில் வந்து இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ரூமை விட்டு வெளியில் வந்து கேஷுவலாக வந்து போயிட்டே இருக்காங்க. கதிர் வந்து மொட்டை மாடிக்கு போயிட்டு செம்ம கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. என்ன பண்ணலாம், நிச்சயம் வந்து தனா மேலே தப்பு இல்லைன்னா கூட அவள் பண்ணுற காரியத்தெல்லாம் பார்த்தா எனக்கு எரிச்சலாக வருதேங்கிற மாதிரி செம கோவமாக வந்து யோசிக்கிறாங்க. கார்த்தி வரதுனால தானே பிரச்சனையாக இருக்குது, கார்த்தி வந்தால் தானே சரி பார்த்துக்கலாம் கார்த்தியங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல கதிர். ஒரு பக்கம் எல்லாரையும் தாண்டி வந்து வீட்டு வாசக்கதவை வந்து மெயின் டோரை வந்து திறந்துட்டு போகலான் இருக்கிறப்ப மாயா வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக யதார்த்தமாக வராங்க. அப்போன்னு பார்த்து மாயா வந்து கார்த்தி போகிற விஷயத்தை பார்த்தோன்னே டக்கு டக்குன்னு வீட்டு வாசல்லே வந்து நிப்பாட்டுறாங்க. அந்த மெயின் டோருக்கு ஒரு 5 அடி தூரத்தில். டேய் எதுக்குடா இங்கே வீட்டுக்கு வந்த, தனாக்கு நான் எவ்வளோ லவ் பண்ணுறேங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்னொன்னே, டேய் பேசாமல் இங்கேருந்து போயிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான், நானே இங்கேருந்து போக போகிறேன், போகிறவனை பிடிச்சி எதுக்கு வம்பிழுத்துக்கிட்டு இருக்க, நான் வந்து அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து காட்டலாம் தான் வந்தேன்னொன்னே மாயா வந்து சைலண்ட் ஆகிட்டாங்க. டேய் தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதடா அப்படின்னு சொல்லும்போது, என்னத்தை பிரச்சனை பண்ணாத, நான் அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டிட்டேன்னு வச்சுக்கேன் நான் வில்லன் ஆகிடுவேன். நான் வில்லன் ஆகிட்டா ஆப்போசிட்டில் இருக்கிற கதிர் யாராவான், ஹீரோவாவான். இது பேசிக் நாலேஜ் கூட எனக்கு என்ன இருக்காதான் என்ன, ஆனால் கண்டிப்பாக நான் வந்து ஹீரோவாலாம் யாரும் ஆக விட மாட்டேன். இன்னொன்று என் திட்டத்தை எல்லாம் உன்கிட்ட சொல்ல போகிறேன் வரேன் அப்படின்னு சொன்னேன். நாளை காலையில் வந்து தனாவை கோயிலுக்கு வந்து கூப்பிட்ருக்கேன், அவள் கண்டிப்பாக வரேன்ட்டு இருக்கா. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு பாரு எல்லாத்தையும் மாற்ற போகிறேன். கதிர் வந்து எனக்கு வேணாம், எனக்கு கார்த்தி தான் வேணுங்கிற மாதிரி அவ வாயால் சொல்ல வைக்க போகிறேன். அப்படி அவன் மட்டும் சொல்லிட்டான்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் தான் என்னோடய உண்மையான முகத்தையே நீ பார்க்க போகிற. என்ன மாயா எல்லா திட்டத்தையும் உன்ட்ட சொல்லியாச்சு, முடிஞ்சால் தடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு புவனேஸ்வரி வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. புவனேஸ்வரி வந்து அப்படியே வந்து பார்க்கலான்ட்டு இருக்கிறப்ப என்னென்ன ஆச்சு, இவன் இன்னமும் ஆளை காணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப கார்த்திக் இந்த மாதிரி கையில் என்னமோ இருக்குங்கிற விஷயத்த வந்து நோட் பண்ணிடுறாங்க புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும். ஏன்டா அது மாதிரிலாம் பண்ணியிருக்க, நான் என்ன பண்ணுறது, நான் காலில் விழுவாத குறையாக வந்து கெஞ்சி பார்த்தோம், நான் கதிரோட மனைவி, நான் கதிரோட மனைவின்னு சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கா, அப்புறம் எப்படி வர வைக்கிறது, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுன்னு புவனேஸ்வரி வந்து ஃபீல் பண்ணி அப்படியே வந்து தேம்பி தேம்பி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் நீ என்னோட பையன்டா, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்னடா பண்ணுறது? அத்தை உங்களுக்காக தான் அத்தை நான் எல்லாத்தையும் வந்து பொறுத்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அத்தை, இது கூட பண்ணலன்னா எப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆனால் போனேன் ஓடி போய் வந்து எதாவது எடுத்துகிட்டு வானோன்னே, அதுக்குன்னு இப்படியாடா பண்ணுவேன், உனக்கு ஏதாவதுனா நாங்கள் என்ன பண்ணுறது? அண்ணா இவன் கண்டிப்பாக வந்து நமக்காக வந்து விசுவாசமாக இருப்பான்னு மட்டும் எனக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லைங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து ரகுராம் மாட்டுக்கு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஏஞ்சி உட்காடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு திருப்பி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாகுது போல இருக்குது. பொத்து பொத்துன்னு கீழே விழுவுறாங்க. உடனே வந்து சிவராமன் வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே அப்படியே பார்க்குறாங்க. என்ன ரகுராம் சரியாக வந்து சாப்பிட்றது இல்லை போல இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே அவங்க போகிற வரைக்கும் அமைதியாக இருக்காங்க. சிவராமன் இதெல்லாம் வேணும் வாங்கிட்டு வந்துருங்கன்னொன்னே அப்படியே வந்து ரகுராமுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. சரி கொஞ்சம் பார்த்துக்கங்க, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு அவங்க மாட்டு போனோன்னே, ஏய் ரெண்டு பேரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி பத்மாவையும் பார்வதியும் வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம சிவராமன். அக்கா அண்ணன் சாப்பிட்றாரா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டீங்களா? அண்ணன் சாப்பிட முடியாத அளவுக்கு நீங்களாம் வீட்டில் உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து கேட்டோன்னே, தட்டில் சாப்பாடு தான் வைக்க முடியும், அண்ணன் வந்து பாதியிலே வந்து ஏஞ்சி போயிட்டாருன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? ரகுராம் என்னப்பா நீ கோவத்தில் வந்து சாப்பாட்டில் வந்து காட்டலாமா, என்னத்துக்கு ஆகிறது, இப்படியெல்லாம் நீ பண்ணாதப்பா, ஜானகி வந்து சமைச்சு போட்டதுலேருந்து உனக்கு இது மாதிரி பிரச்சனை வந்ததே இல்லையப்பா அப்படின்னு சொல்லும்போது என்ன நினச்சாங்கன்னு தெரில. நம்ம ஜானகியம்மா கிச்சனுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. போயிட்டு அப்படியே சமையல் வேலையெல்லாம் வந்து தூளாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பண்ணி முடித்தோன்னே அப்படியே சாப்பாட்டை வந்து பசஞ்சு அவங்களே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ரகுராம் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை வந்து நானே எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இந்தாங்க சாப்பிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல சாப்பாடும் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வைக்கிறாங்க. மரியாதையாக அவளை வந்து போக சொல்லுமா, எனக்கு கெட்ட கோவம் வரும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க சொல்கிறீங்க, நான் இந்த வீட்டுக்கு நல்லது தான் பண்ணியிருக்கேன், நீங்கள் தான் தேவையில்லாம புரிஞ்சுக்காமல் இருக்கீங்க, சாப்பிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஜானகி அம்மா, என்னால் முடியாது, நீ பண்ண நம்பிக்கை துரோகத்தை என்னால் தாங்கவே முடியாது. என்னங்க பண்ணிட்டேன் நம்பிக்கை துரோகம், எனக்கு ஒன்றும் புரியல. கதிருக்கும் தனாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு பிடிக்காத கல்யாணம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் தான் வாழ்க்கையில் ஒன்று சேரணுங்கிறது விதி. இந்த கல்யாணம் நடந்தப்ப எனக்கும் எதுவும் தெரியாது. ஆனால் இப்போ என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் நான் ஏற்றுக்கிட்டேன், அது வந்து நம்பிக்கை துரோகமா? என் பொண்ணோட வாழ்க்கையை நான் பார்க்கக்கூடாதா? அவன் மாப்பிள்ளைன்னு சொல்லிடாத, தனா வேணா ஏற்றுக்காமல் இருக்கலாம், இல்லை ஏற்றுக்கிட்டாலும் எனக்கு தெரியாது. ஆனால் தனாவை நீ தான் பஞ்சாயத்தில் அப்படி ஒரு முடிவை வந்து சொல்ல வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது, நீ சமைச்ச சாப்பாடை நான் என்றைக்குமே சாப்பிட மாட்டேன், என் கையால் கூட தொட மாட்டேன். அப்படியாங்க, அப்போனா நான் சமைச்ச சாப்பாடை நீங்கள் சாப்பிட மாட்டீங்க அப்படி தானே? ஆமாம் அப்படின்னு சொல்லும்போது, சிவராமா அண்ணங்கிட்ட நீயாவது சொல்லேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா வந்து வருத்தப்படுறாங்கண்ணே, தயவு செஞ்சு சாப்பிடுங்கிற மாதிரி பேசும்போது, இந்த விஷயத்தில் யாரும் என்கிட்ட எந்த முடிவும் பேசாதீங்க, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. அப்படியா, உங்களுக்கு இவ்வளோ வைராகியம்னா ரகுராமோட மனைவினா எனக்கு எவ்வளோ வைராகியம் இருக்கும். என் புருஷன் இப்படி பேசும்போது நீங்கள் சாப்பிடாத வரைக்கும் நானும் எதுவும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி அம்மாவும் வந்து சூப்பராக வந்து பேசிட்டு அப்படியே சோகமாக வந்து உட்காந்துருக்காங்க திண்ணையில். மாயா வந்து பேசுகிறாங்க, ரகுராம் பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் எதுக்கு அவங்க சாப்பிட்ற வரைக்கும் நீங்கள் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறீங்க, தப்பு இல்லை பெரியம்மா அப்படின்னு சொல்லும்போது, விடுமா, எதுவாக இருந்தாலும் பிரச்சனை வந்தால் தான் ஒரு முடிவு வந்து தெரியும்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்க வேண்டியதான் அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஜானகியம்மா. அந்த இடத்துல கார்த்தியை வந்து பார்த்துட்றாங்க. நம்ம கதிர் வந்து தேடி தேடி வந்து தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க அந்த இடத்துல. இன்னும் ஒரு வாட்டி இவன் தனா பின்னாடி வரதை போகிறத பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி டிஷும் டிஷும் அடிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப புவனேஸ்வரி முன்னாடி வந்து அடிக்கிறாங்க. புவனேஸ்வரி பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. கார்த்தி அந்த இடத்துல, டேய் என்னை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது, இன்னொரு வாட்டி அந்த பக்கம் வந்துடாத, வந்தேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க கதிர் அந்த இடத்துல.